இந்த தோப்பை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா மரத்தில் தேங்காயே இல்லை ஃபுட்பாலர்னு கேட்டு போடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து கொத்து கொச்சா காய்ச்சி தமிழ்நாட்டிலேயே வந்து தேங்காய்க்கு பேர் போன எங்கள் ஊர் பொள்ளாச்சியில் தாங்க ஒரு மூணே கால் ஏக்கர் அருமையான தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே மொத்தம் ஒரு இரநூத்தி இருபது தென்னை மரங்கள் இருக்குது. காய் ஒன்று சௌரியமாக அறநூறு கிராம் வரும். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது, நல்லா குண்டு குண்டா. அப்படியே எங்கள் ரொனால்டோ விளையாடுற ஃபுட்பால்ஸோடு இருக்கும் ஒன்று. நல்ல ஒரு அருமையான சிமெண்ட் காடுங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர். இங்கே பாருங்க ஊர், இதுதான் ஊர். அப்படின்னா ஊருக்கு பின்னாடி ஒட்டின மாதிரி தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டத்துக்கு வந்துங்க பிஏபி பாசனம் இருக்குதுங்க. வருஷத்துக்கு மூணு மாதம் தண்ணி வை. உடம்பேட்டை சைடில் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம். இங்கே பொள்ளாச்சியில வந்து வருஷத்துக்கு மூணு மாதம் கொடுத்துருவாங்க பிஏபி தண்ணி, ஆழியாறு பாசனம். மரங்களோட வயசு எல்லாமே ஒரு பத்து வயசு தானே இருக்குது. நல்லா சின்ன மரங்கள் தான். ஆனால் மெயின்டெனன்ஸு உண்மையாகவே இது வந்து வேறு லெவலுன்னு தான் சொல்லணும். எப்படி மரத்துக்கு ஒரு மரத்துக்கு வர பார்த்தீங்களா, இத்தனை குளம் இருக்குது பார்த்தீங்களா. நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. ஒரே ஒரு ஒத்த போர் தாங்க இந்த மூணே கால் ஏக்கரையும் சமாளிக்குது. அந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்குதுங்க. இவியலுக்கு வந்து ரெண்டு காடு இருக்குதுங்க. இந்த மூணே கால் ஏக்கருக்கு பாஞ்சது போக கிழக்கால ஒரு காடு இருக்குது, அங்கேயும் போகுது தண்ணி. மிச்சம்தான் ஒரு போரே வந்துட்டீங்க. பாருங்க அந்த போர் தெரியுது பாருங்க. போர்லேருந்து தண்ணி வந்து பண்ணக்குட்டையில் விட்டு காடையாகமாக பாய்க்கிறாங்க. தண்ணி சௌகரியத்துக்குள்ள நீங்கள் கவலையை பண்ண வேண்டியதில்லை, அந்தளவுக்கு ஜம்முன்னு இருக்குமாக்கு. நம்ம காடை ஒட்டி தாங்க வாக்கியில் வருது. காடை ஒட்டி வர்றது மட்டும் இல்லாமல் காட்டை சுற்றியும் வருதுங்க. தலைமடவாயிர பூமிங்க. அதுவும் இல்லாமல் யாராவது பொள்ளாச்சி பக்கத்தாடி ஊருக்கு பக்கமாக வந்து ஒரு நல்ல காப்போட அருமையான மெயின்டெனன்ஸ் இருக்கிற தென்னந்தோப்பு வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரியோ இல்லை இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ சொந்தமாக வச்சுக்கிறக்கோ எதுக்குனாலும் சரிங்க, தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த தோப்பை வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க.
வாங்கணும்னு ஐடியா இருந்தால் டெஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, உடனே ஃபோன் அடிங்க, முடிச்சு போடலாங்க.